Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து second day purchase in T Nagar பார்க்கலாமா? நாங்கள் கோயம்பேடுல இருந்துட்டு கேப் எடுத்து தாங்க டி நகர் போயிருந்தோம். எங்கள் மாமாவோட வீட்டில் இருந்துட்டு டி நகருக்கு வந்து 20 minutes travel time இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணப்போ ரொம்ப வந்து கிளைமேட்டை வந்து எப்படி பேர் பண்ணுறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு 1 o'clock எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். பட் இன்றைக்கி வந்து ஃபுல் பிளானோட கிளம்பணும். மத்தியானம் தாங்க வீட்டிலேருந்தே கிளம்பணும். ஏன்னா அந்த 12 to 1 வந்து அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. ஸோ ஒரு 3 o'clock போல் போகலாம், கொஞ்சம் வெய்யத்தால் போகலான்னு சொல்லி டி நகர் போயாச்சு. போனோடனே அங்கே நியர்பையில் வந்து ஏடிஎம்மில் போய் கொஞ்சம் அமௌண்ட் எடுத்துக்கலான்னு போனோம். ஏன்னா நிறைய சில கடையில் வந்து ஜிபே வந்து ஒர்க் ஆகிறதில்ல. ஸோ அந்த இடத்துல நிறையா திங்ஸை வந்து நாங்கள் வாங்காமல் வர மாதிரி ஆயிடுச்சு ஃபஸ்ட் டைமில். அதனால் இந்த டைம் ப்ரீ ப்ரிப்ரேஷனாக அமௌண்ட்டு கொஞ்சம் எடுத்துட்டோம். அதே மாதிரி டி நகர் வந்து அந்த ரோட் பிளாக் இருக்கறனால ஒரு சந்து வழியாக தாங்க நடக்க ஆரம்பிக்கணும். அங்கே ஸ்டார்டிங் எடுத்தோடனேவே பேத்தியும் அம்மையாவும் வந்துட்டு நெகாப்பாளத்துலேருந்து பர்ச்சேஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சிலவங்க கேட்டிருந்தீங்க ஸ்ட்ரீட் ஃபுட் வாங்கி அப்படியே சாப்பிட்றாதீங்க அப்படின்னு. நாங்கள் வாங்கி எங்கள் வாட்டர் பாட்டில் இருக்க தண்ணி வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க பொடி போட்டு வாங்குவோம். வாங்கினதுக்கப்புறமா சாப்பிட்டு அப்படியே போனோம். அவ்வளோ திங்ஸ் இருந்துச்சு. எங்களால் வந்து 2 டேஸாக நாங்கள் வந்து டி நகர் போய் ஃபுல்லாக பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டால் பார்க்கவே முடியலங்க. அவ்வளோ கடை இருக்குது. அங்கே வந்து ஃபேன்சி ஐட்டம் ட்ரெஸ்ஸும் தான் நாங்கள் நிறையா பார்த்தோம். இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு எல்லா வெரைட்டிஸுமே இருந்துச்சுங்க. எனக்கு ஸ்டெட்டெல்லாம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் தான் நான் நிறையா எடுத்தேன். அதே மாதிரி பேண்ட்ஸ்லேயுமே நிறையா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேண்ட்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரி ஸ்டெட் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வெறும் 5 ருபீஸ்லேருந்தே அவ்வளோ க்யூட் க்யூட்டான திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு. பாப்பாவுக்கும் அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. நிறைய பர்ச்சேஸ் பண்ணோம். நான் பாப்பா 2 பேருமே தனித்தனியாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடுத்து வரக்கூடிய வ்ளாக்ஸில் வந்து உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன் நாங்கள் என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத. தென் பலோசோ பேண்ட்ஸு, நைட் பேண்ட்ஸு இதெல்லாம் 150 100 ருபீஸ்க்கு ஸ்டிச்சிங் சார்ஜே நமக்கு வந்து எவ்வளோ வருது. பட் எப்படி இவ்வளோ லோவர் காஸ்ட்டில் வந்து டி நகரில் கொடுக்குறாங்கன்னு தெரியல. பட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது வந்து XXL pant only 150 ருபீஸுங்க. நான் இதுலேருந்து கொஞ்சம் நைட் வேர்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாமேன்னு சொல்லி ஒரு 4-5 பேண்ட்டுமே எடுத்திருந்தேன். நாங்கள் இது எல்லாமே அன்றைக்குமே பார்த்தோம். பட் வந்து எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப கசகசன்னு ஆன மாதிரி இருந்ததுனால பர்ச்சேஸே பண்ணல, பாதியோடு வந்துட்டோம். பட் இந்த தடவை எங்கள் அம்மா வந்து செம்ம ஜாலியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. அதே மாதிரி சொல்லி ஆகணுங்க, இந்த டி நகரில் பாண்டியன் ஸ்டோர்ஸ்ன்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. இதோ இந்த கடை தாங்க. அதுக்குள்ளே வந்து ஸ்டெட் வெரைட்டிஸ் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்கள் யாராவது இந்த கடையில் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஸ்டெட்டு, அதுக்கப்புறம் வந்து பேங்கிள்ஸு, பரதநாட்டியத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஜுவல்ஸு எல்லாமே ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸில். பட் கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா இருந்துச்சு.
நான் வந்து மதுரையில் கூட இந்த அளவுக்கு லோவஸ்ட் காஸ்ட்டில் நான் வந்து பார்க்கல, அந்தளவுக்கு வந்து இவங்கக்கிட்ட இருந்துச்சு. இப்போ எனக்கு ப்ரொஃபஷன் வந்து டான்ஸுங்கிறனால நான் எங்கே போனாலும் அதை ஒட்டின கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் எப்போவுமே செக் பண்ணிட்டு வருவேன். இந்த டைம் நான் செக் பண்ணதில் எனக்கு இங்கே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம vlog பார்க்கக்கூடிய டான்சர்ஸ் யாராவது இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இங்கே டி நகரில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வெரைட்டிஸ் அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் போதும் போதுங்கிற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எடுத்து காட்டுறாங்க. நான் அதில் சில செட்ஸ் மட்டும் நான் புக் பண்ணிட்டு வந்திருக்கேன். Because எனக்கு டேரெக்டாக வந்து கொரியரில் அங்கே வந்துடும். நம்ம இங்கேருந்து வாங்கி ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி கொண்டு போகிறப்போ எந்த அளவுக்கு சேஃபாக வரும்னு தெரியாது. ஸோ அப்கமிங் பேட்ச் வந்து ஒரு 5 பேர் வந்து சலங்கை பூஜைக்குமே ரெடியாக இருக்காங்க. ஸோ அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னோடனே சரி ஓகே மேம் நீங்களே புக் பண்ணிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே அங்கே வந்து புக்குமே பண்ணிட்டோங்க. இது எல்லா செட்ஸுமே 200 300 போட்டு வச்சுருக்கிறதெல்லாம் பேசி வாங்கினா 200 வரைக்கும் வாங்கலாங்க. 150 அம்மா எல்லாம் ரொம்ப பார்கெயின் பண்ணி பேசினாங்க. சில இடத்துல பேசினா தான் அந்தளவுக்கு ரேட் வந்து டவுன் பண்ணுறாங்க. பட் வேர்த் த மணியாக தான் இருக்குது. பட் டி நகருக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக பார்கெயின் பண்ணி வாங்கி தான் ஆகணும். அவங்க போட்டிருக்க ரேட்டு நமக்கு கம்மின்னு தெரியும், பட் அதை விடவே ஹோல்சேல் ப்ரைஸ்க்குமே கொடுக்குறாங்க. தென் அதுக்கப்புறமா எங்களோட படையெடுப்பு எங்கே இருந்துச்சுன்னா சரவணா ஸ்டோர்ஸ்குள்ளே போயிருந்தோங்க. அதுக்கு முன்னாடி தம்பிக்கு வந்து ஒரு கீ செயின் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தான். இது ஏதோ நரேட்டோ கீ செயின்மா எனக்கு கண்டிப்பாக வேணும்னா சரின்னு சொல்லி அங்கேயுமே போயிட்டு பாண்டியன் ஸ்டோர்ஸ்குள்ளே வந்து வீடியோஸ் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அங்கே எடுக்கல. அங்கே என்னெல்லாம் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா வாட்ச்சு, சில பாப்பாவுக்கு வெஸ்டர்ன் காஸ்டியூம்ஸு இதெல்லாம் எடுத்திருந்தோம். தென் இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா பட்டியாலா பேண்ட்ஸ் எல்லாமே 150 போட்டிருந்தாங்க. பட் இது வந்து இந்த பனியன் கிளாத்துன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்ததுனால நான் இது எடுக்கலை. காட்டனில் இருந்தால் கண்டிப்பாக எடுத்திருப்பேன். தென் இங்கே எனக்கு என்ன சர்ப்ரைஸாக இருந்துச்சுன்னா 6XL வரைக்கும் இருக்கக்கூடிய டாப்ஸு 4 டாப்ஸ் எடுத்தால் 500 அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் செம்ம ஆஃபராக இருந்துச்சு. எப்படி இவ்வளோ லோ ரேட்டுக்கு ஓரளவுக்கு ஓகேவாக தாங்க இருக்குது. துணி ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்ல முடியாது, பட் யூஸ் பண்ணலாம். ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு கிளாத் வந்து நல்லா தான் இருக்குது. இவ்வளோ வந்து எப்படி கொடுக்குறாங்க, இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. தென் பாப்பாவும் அம்மாவும் ஒரு கடை வந்து வெஸ்டர்ன் டாப்ஸ்க்கு மட்டும் ஒரு கடை பார்த்து வச்சுருந்தாங்கங்க. அந்த கடைக்கு போயே ஆகணும்னு சொல்லி தான் இன்றைக்கும் நாங்கள் போயிருந்தோம். போனோடனே இங்கே பார்த்துட்டிங்கன்னா 2 பட்டியாலா பேண்ட்ஸ் வந்து 500 ருபீஸு. இது சூப்பராக இருந்துச்சு. எல்லா சைஸுமே இருக்குங்க. 6XL வரைக்கும் இருக்குது. எஸ் சைஸ்லேருந்து 6XL வரைக்கும் இருந்துச்சு. இந்த பேண்ட்ஸ் எல்லாமே 2 பேண்ட்ஸ் எடுத்தால் 500, சில பேண்ட்ஸ் எல்லாம் 3 பேண்ட்ஸ் எடுத்தால் 500, 5 டாப்ஸ் எடுத்தால் 500. இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 5 டாப்ஸ் எடுத்தால் 500. அந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருந்துச்சு. பட் ஆஃபர்ஸ் இருந்த அளவுக்கு குவாலிட்டியுமே நல்லா தான் இருந்துச்சு. ஸோ that இங்கேயுமே கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தோம்.
வெஸ்டர்ன் டாப் கலெக்ஷன் போகணுன்னா இந்த ரூபாய் அப்படிங்கிற இந்த ஷாப்புக்கு கண்டிப்பாக போங்க. வெஸ்டர்ன் டாப்ஸும் அவ்வளோ டிசைன்ஸில் இருக்குது. நம்ம பெங்களூரில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து இவங்க கடையில் பார்க்கலாம். இவங்க கடையில் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ வந்துட்டு வெஸ்டர்ன் தான் நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து நார்மல் டாப்ஸை விட வெஸ்டர்ன் டாப்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி நான் போட்டிருக்க இந்த எல்லோ கலர் டாப் கூட இவங்களோட இதில் தான் முந்தா நேற்று நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம் இல்லைங்களா, அப்போ எடுத்தோம். 250 அரௌண்ட் அதுக்குள்ளே தான் இருந்துச்சு. பட் கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுக்குள்ளே நாங்கள் கேப் புக் பண்ணிட்டோங்க. கேபுமே வந்துருச்சு. இங்கேருந்து நாங்கள் வந்துட்டு மெரினா பீச் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கிளம்பியிருந்தோம். ஆன் the வேலையுமே பார்த்துட்டிங்கன்னா நிறையா ஷாப்ஸ் இருந்துச்சுங்க. பார்க்க பார்க்க ஆசையாக தான் இருக்குது. நிறைய திங்ஸ் வாங்கி தூக்கிட்டும் வர முடியாது. அப்புறம் வேண்டாங்கிறதையும் நம்ம பர்ச்சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ நான் அம்மாட்ட சொன்னேன், வேண்டாம் நிறைய வாங்கி டம்ப் பண்ண வேண்டாம், இப்போ எடுத்துருக்கிற அளவுக்கு போதும். ஏன்னா பாப்பாவுக்கு ஒரு 10 ட்ரெஸ்ஸு, எனக்கு ஒரு 10 ட்ரெஸ்ஸு, அம்மாவுக்கு தனியாக, அம்மா தனியாக ஒரு கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. தம்பிக்கு எல்லாத்துக்குமே இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். அதே மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண பண்ண உங்களுக்கு பசிச்சிச்சுன்னா சாப்பிட்றதுக்கு எல்லா சாட் ஐட்டமுமே இருக்குது. ஆனந்தாஸ் கூட உள்ள ஒரு ஷாப் இருந்துச்சுங்க. எல்லாமே கிடைக்குது. ஸோ that நம்ம வந்து வேணுங்கிற அளவுக்கு ஜாலியாக சாப்பிட்டே பர்ச்சேஸ் பண்ணலாம். பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து கேப் புக் பண்ணி நேராக எங்கே போனோம்னு பார்த்துட்டிங்கன்னா மெரினா போனோம். ஒரு சிஸ்டர் வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணி கேட்டிருந்தீங்க, அக்கா ஏன் பீச்சாவே சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என் பொண்ணு வந்து ஒரு பீச் பைத்தியங்க. நானும் அப்படி தான். எனக்கு அந்த அலைகள் சத்தம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அமைதியாக யாருமே இல்லாத பீச்சில் கொஞ்ச நேரம் உட்காந்திங்கன்னா உங்களோட ப்ராசஸ், அதான் மைண்ட் வந்து நிறைய விஷயங்களை யோசிக்கும். அதில் சிலதுக்கான பதில் நமக்கு கிடைக்காமையே இருந்திருக்கும். அந்த விஷயங்கள் கூட அங்கே கிடைக்குங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு எப்பாவது ஒரு நாள் தான் நம்ம லைஃப்பில் என்ஜாய் பண்ண முடியும். இப்போ இங்கே சென்னையிலே இருக்கவங்களுக்கு பீச்சுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்களாம் சொல்கிறாங்க, பீச்சில் என்னடா இருக்காங்க, என்ன போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பட் எங்களுக்கு பீச்சுங்கிறது வந்து ஒரு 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 ஹாப்பியான விஷயங்க. எங்களோட ஹாப்பினஸ் எங்கே இருக்குன்னா பீச்சுக்கு தான். இங்கே நாங்கள் எப்போ வந்தாலும் எங்கள் மாமாவை வந்து இடம் பிடிச்சி கூப்பிட்டு போகிற ஒரே இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா பீச்சு தான். சரின்னு சொல்லி பீச்சுக்கு போயாச்சு. இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைம் மாமா இல்லாமல் அம்மா கூட நாங்கள் போயிருந்தோம். ஸோ கொஞ்சம் பகலாக இருக்கப்பவே போய்க்கலாம், சீக்கிரமாக ரிட்டர்ன் ஆகிடலாம் அப்படின்னு தான் கிளம்புனோங்க. போயிட்டு ஒரு 6:30 வரைக்கும் தான் அங்கே இருந்தோம். அதே மாதிரி பீச்சுக்குள்ளே என்ட்ரானோடனேவே நாங்கள் இங்கேருந்தே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் என்ன இப்படி சாப்பிட்றீங்க அப்படி யோசிக்காதீங்க. கிட்ஸோடு போனீங்கன்னா தெரியும், எதை பார்த்தாலும் உடனே நின்றுவாங்க. எனக்கு இது இப்போ வாங்கியே தரணும், நீங்கள் அங்கே போய் ஹைஜீனிக்காக இருக்காது அதெல்லாம் சொன்னீங்கனாலும் அவங்க அக்செப்டே பண்ண மாட்டாங்க. அதுவும் என் பாப்பாலாம் அங்கேயே உட்காந்து உருண்டு அழுக ஆரம்பிச்சிருவா. அதுக்கப்புறம் அது சாப்பிட்டு வந்து என்ன ஆனாலும் அதையும் நம்ம தான் பார்த்துக்கணும். பட் என்ன பண்ணுறதுங்க, சின்ன சின்ன ஆசைகள் இல்லையா. குழந்தை நம்ம புரிஞ்சுக்குவோம், பட் குழந்தைகளுக்கு அது புரியாது. முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுவோம். முடியாத பட்சத்தில் இந்த மாதிரி கேட்குற திங்ஸை வாங்கி கொடுத்துருவோம். தென் இந்த தடவை வந்து பீச்சுக்கு ரொம்ப பக்கத்துலேயே உட்காந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
எப்பவும் போல் இந்த மண்ணுக்குள்ளே எங்கள் அம்மாவும் சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அம்மா பாப்பா தம்பி விளையாண்டுட்டு இருந்ததை பார்த்தோன்னே இந்த குட்டி பாப்பா இவங்கள விளையாடுறதுக்கு கூப்பிடுதுங்க. அவங்க தனியாக சின்ன மண்ணு கூட்டிகிட்டு எங்கள் அம்மாவை கூப்பிட்ற அப்படி. இப்போ எங்கள் அம்மா இங்கேருந்து கொஞ்சம் மண்ணு தள்ளி பாப்பா கிட்ட வச்சோன்னே அதுக்கு ஒரே ஹாப்பி. எங்கள் அம்மா திரும்பினா இப்படி கையாட்டி ஆட்டி கூப்பிடுது. அவங்க அதாவது வார்த்தை வர்றதில்ல, சவுண்டு விட்டு கூப்பிட்ற அப்படியே. அதாவது என்னென்னா கிருத்திகா கூட விளையாடாதீங்க, என் கூட விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து அவ்வளோ ஜாலியாக அப்படி உட்காந்து எல்லாம் விளையாண்டுட்டு கிளம்பியாச்சுங்க. அங்கேருந்து புக்கிங் போட்டால் மெரினா பீச்லேருந்து இங்கே வந்து கோயம்பேட்டுக்கு வந்து புக்கிங்கே எடுத்துக்கவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் யோசிச்சு ஆட்டோக்காரண்ணா தான் ஐடியா சொன்னாங்க, நீங்கள் சென்ட்ரல் போயிட்டிங்கன்னா சென்டர்லேருந்து உங்களுக்கு வந்து மெட்ரோ இருக்கும், நீங்கள் டேரெக்டாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து மெட்ரோ பிடிச்சி ஃபஸ்ட்டு மெட்ரோ ட்ராவலில் வந்து வந்தாச்சுங்க. அம்மாவுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ அவங்க ரொம்ப எக்ஸைட் ஆகி வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு நேராக கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தோடனே இதில் வந்து வகை பிரிச்சுட்டு வந்தோம். இதெல்லாம் என்னோடது, இதெல்லாம் உன்னோடது அப்படின்னு சொல்லி பிரிக்க ஆரம்பிச்சிட்டோம். பிரித்து எடுத்து வச்சதில் இதெல்லாம் என்னோடய திங்ஸுங்க. பாதி தான் எடுத்திருக்கோம். இனி பாதி எடுக்கிறதுக்குள்ளே அவங்க அப்பா சத்தம் போட்டுட்டாரு. அதனால எல்லாத்தையும் எடுத்து உள்ளே மூட்டை கட்டி வச்சுட்டோம். கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய வீடியோஸ்லேயோ இல்லை அதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோஸ்லேயோ எல்லாமே நான் காட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். மேடம் வந்து அவங்க எடுத்ததெல்லாம் காட்ட மாட்டேங்கிறாங்க, ஒரு ஒரு ட்ரெஸ் போடுறப்ப தான் காட்டுவாளாம். சரி ஓகே அப்படின்னாச்சு. நான் தாங்க இந்த மாதிரி சின்ன சின்ன ஜும்காஸு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெஸ்டர்ன் கலெக்ஷன் ஸ்டட்ஸு இதெல்லாம் எடுத்திருந்தேன். Because நம்ம ஸ்கூல் போகிறப்போ கோல்டு யூஸ் பண்ணுறதை விட சாரீக்கு மேட்சாக இந்த மாதிரி சின்ன சின்ன ஜும்காஸ் போட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் எடுத்திருந்தாங்க. இது வந்து பாப்பாக்காக எடுத்தது. இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸில் தான் எடுத்திருந்தேன். ரேட் வைஸும் செம்ம வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. இதெல்லாம் 45 ருபீஸ் தான். நான் இதே இதை வந்து அங்கே கோயம்புத்தூரில் வந்து 85க்கோ என்னமோ ஒன்று இதே பேட்டர்னில் ஒரு ஸ்டட் எடுத்திருந்தேன். அதே இது இங்கே 45ன்னு பார்க்குறப்ப எனக்கு செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. Because நமக்கு ரெண்டு திங்ஸ் வாங்கலாம். இந்த ரெயின் ட்ராப் ஸ்டட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 28 ருபீஸ் தான். இது நம்ம என்ன ட்ரெஸ் போடுறோமோ அந்த ட்ரெஸ் கலருக்கு வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தென் இது வந்து தம்பி எடுத்திருந்தாங்க டேஸ்லரோடது. தென் இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 15 ருபீஸ் தான். இது வந்து பாப்பாவோடது. இது வந்து பாதி வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இன்னும் வந்து பேக் பிரிக்காமல் 4-5 பேக் இருக்குது. கண்டிப்பாக இது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஒரு நாள் எல்லாமே டிஸ்பிளே பண்ணி காட்டுறேன். நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. சென்னை நீங்கள் நினைக்கிற அளவுக்கு சூடாக இருக்காது, நல்லா இருக்கும் அப்படியெல்லாம் சொல்லியிருந்தீங்க. மேபி நல்லா இருக்கப்போ அந்த கிளைமேட்டில் வந்தால் ரொம்ப பிடிக்குமோ என்னமோ. பட் இங்கே நிறைய சுற்றி பார்க்குறக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் புதுசாக தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் என்னென்னா நாங்கள் வந்து வளர்ந்தது எல்லாமே கோயம்புத்தூர், பொள்ளாச்சி அந்த மாதிரி அமைதியான சூழ்நிலையிலேயே இருந்துட்டு சென்னைங்கிற ஏரியா வந்து நிறைய மக்கள் இருக்காங்க. எல்லா பக்கமுமே நிறைய வந்து பீப்புள் ஃப்ளோட்டேஷன் இருக்கனால எங்களுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. பட் சூப்பரான ஏரியா தாங்க சென்னையுமே. தென் நைட் ரொம்ப லேட்டானதுனால வெளியே ஃபுட்டு வாங்கி சாப்பிட்டாச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப்.